இன்னொருத்தர் முன்னேற துடிக்கிற சமூகத்துல பிறந்து இந்த மண் பின்தங்கிட கூடாது என்பதற்காக அதோட முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட அஞ்சலை அம்மாள். சொத்தை இழந்தாலும் சுயநலம் பார்க்காம இந்த மண்ணுக்காக இந்திய சுதந்திர போராட்ட களத்தில் இறங்கி களமாடிய புரட்சி பெண்மணி தான் நம்ம அஞ்சலை அம்மாள். சோ இவங்க தான் நம்ம கொள்கை தலைவர்கள்.
முன்னேற துடிக்கிற சமூகத்துல பிறந்து இந்த மண்ணுல இருக்கிற ஒட்டுமொத்த சமுதாய முன்னேற்றத்திற்கும் சித்தமா இருந்து உழைச்ச உன்னதமான போராளியான கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அஞ்சலை அம்மாளை தான் நம்முடைய இன்னொரு வழிகாட்டியா நாம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நிறை மாத கர்ப்பிணியா இருந்தப்பவே கொஞ்சம் கூட யோசிக்காமலும் பயமில்லாமலும் போராட்டத்துல கலந்துகிட்டு கைதானவங்க பரோல்ல வெளிவந்து குழந்தை பெத்துக்கிட்டு அதுக்கு அப்புறமும் கை குழந்தையோட கெத்தா சிரிச்சுக்கிட்டே மீண்டும் சிறைக்கு போன ஒரு சூப்பர் லேடி தான், லேடி சூப்பர் ஸ்டார் தான் நம்ம அஞ்சலை அம்மாள். சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவங்க. மகாத்மா காந்தி, மகாகவி பாரதி, பெரியார்னு எல்லா பெரியவங்களாலையும் பாராட்டப்பட்ட நம்ம தமிழகத்தோட களங்கமற்ற குலவிளக்கு தான் அஞ்சலை அம்மாள்.
நம்முடைய அஞ்சலை அம்மாள். நிறைய பேருக்கு அஞ்சலை அம்மாளை எதற்காக அவருக்கு பதாகை வைத்தார் என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள். மண்ணின் மைந்தர் என்று நாம் தளபதியை கூறுகிறோம். அவர் மாநாடு நடத்தக்கூடிய இடமோ விழுப்புரம் விக்கிரவாண்டி வீசாலை. விழுப்புரம் மண்ணினுடைய பெருமை யார் தெரியுமா? அஞ்சலை அம்மாள். ஆம், அவர் பிறந்தது விழுப்புரத்தில். ஏதோ அஞ்சலை அம்மாள் ஏதோ ஒரு விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றார் என்று சாதாரணமாக கூறிவிட முடியாது. பெண்கள் என்றாலே வீட்டில் இரு, பெண்களுக்கு படிப்பு கிடையாது, பெண்களை அடக்கி வை என்று சொல்லிக் கொண்டிருந்த காலம். அந்த காலத்தில் பெண் போராளியாக வெளியே வந்தவர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து பல்வேறு முறை சிறைக்கு சென்றவர் அஞ்சலை அம்மாள். தன்னுடைய குழந்தை வயிற்றில் இருக்கிறது, 9 மாத கர்ப்பிணியாக அஞ்சலை அம்மாள் இருக்கிறார். வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையுடன் அவர் சிறைக்கு செல்கிறார். எதற்காக? இந்திய நாட்டின் விடுதலைக்காக. குழந்தை பிறப்பதற்காக மட்டும் 15 நாட்கள் விடுப்பு கொடுக்கிறார்கள். குழந்தை பிறந்த பிறகு மீண்டும் குழந்தையோடு சிறைக்கு சென்று அந்த தண்டனையை முழுமையாக அனுபவித்து விட்டு வெளியே வருகிறார். எப்படிப்பட்ட வீரம் செறிந்த ஒரு மங்கையாக அவர் இருந்திருப்பார். விழுப்புரத்திலிருந்து அவர் மீண்டும் சென்னைக்கு கிளம்புகிறார். தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து பல்வேறு சிறைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார். சிறைக்கு நீங்கள் செல்வதை அஞ்சக்கூடாது என்று காந்திய வழியில் வந்த தோழர்களுக்கு, விடுதலை போராட்ட வீரர்களுக்கு பாடம் எடுத்தவர் அஞ்சலை அம்மாள். இப்படி தொடர்ந்து அஞ்சலை அம்மாள் தீவிரவாத போக்கில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்று ஆங்கிலேய அரசு அவருக்கு தடை விதிக்கிறது. அவரை தீவிரவாதியாக சித்தரிக்கப்படுகிறார். அவரை யாரும் சந்திக்க கூடாது என்ற தடை பிறப்பிக்கப்படுகிறது.
ஒருமுறை தமிழகத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு காந்தி அவர்கள் வருகிறார். அவரை சந்திக்க வேண்டும். தடை விதிக்கப்பட்ட இவரை சந்திக்க முடியாது என்று பலர் கூறுகின்றனர். காந்தியடிகள் தங்கியிருந்த அறைக்கு எதிரே, மண்டபத்திற்கு எதிரே ஒரு குதிரையில் ஒரு பர்தா அணிந்த ஒரு பெண் வீரமாக குதிரை இயக்கிக் கொண்டு வந்ததை காண்கிறார் காந்தியடிகள். பிறகு பார்த்தால் தன்னுடைய பர்தாவை விலக்கிவிட்டு பிறகுதான் தெரிகிறது அவர் அஞ்சலை அம்மாள் என்று. அப்படிப்பட்ட வீரம் செறிந்த மங்கை அஞ்சலை அம்மாள். காந்தியாரை சந்திக்கிறார். அப்பொழுதுதான் காந்தியார் கூறுகிறார், தென் தமிழ்நாட்டின் ஜான்சி ராணி என்று, தமிழ்நாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியார் அவர்கள் அஞ்சலை அம்மாளை குறிப்பிடுகிறார். இப்படி சிறைக்கு அஞ்சாமல் பல்வேறு தளங்களில் தொடர்ந்து போராடி ஒரு பெண்ணாக இருந்து கடைசி வரை தன் கணவனும் அதே போராட்ட குணத்தில் இருப்பதும் மிக சிறந்த ஒரு வாய்ப்பாக கருதி நாட்டின் விடுதலைக்காக அரும்பாடுபட்டவர், வீரம் செறிந்து போராடியவர் அஞ்சலை அம்மாள்.